Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பிளாக் தான் பார்க்க போகிறோம். என்ன பிளாக் பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாருமே ஃபேமிலியோடு சேர்ந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். திருப்பதிக்கு போன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம தங்கச்சி பாப்பாங்களுக்கு வந்து வேண்டிகிட்டு இருந்தாங்க துலாபாரம் கொடுக்கறதா. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருமே வந்து ஃபேமிலியோட மொட்டை போட்டுக்கிறதா வேண்டியிருந்தோம். அந்த நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறதுக்காக தான் வந்து நம்ம திருப்பதிக்கு போயிருந்தோம். திருப்பதிக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா முன்னாடியே நாங்கள் பிளான் பண்ணோம், டிக்கெட் கிடைக்கல. 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து டிக்கெட் புக் பண்ணியாச்சு. டிசம்பரில் நம்மளுக்கு வந்து மார்ச் 12 தான் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சு. நல்ல வேளை பார்த்திங்கன்னா அந்த டைமில் நம்ம பசங்களுக்கு எக்ஸாம் இல்லை, போயிட்டு வந்து தான் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நம்ம வந்து வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அழகாக சமையல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போனோம். ஒரு ட்ரிப்பு வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். திருப்பதிக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 12ஆம் தேதி காலையில் வீட்டிலேருந்து ஒரு 10 மணிக்கு கிளம்பணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். சரி, மத்தியானம் லஞ்சுக்கு ஹோட்டல்லாம் போய் சாப்பிடாம வீட்டிலேருந்தே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போய் ஒரு ட்ரிப் மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தங்கச்சி சொல்லியிருந்தா. ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளாக வந்து புளி சாதம் அந்த மாதிரி எதாவது பண்ணி எடுத்துக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து வெயிலில் வந்து புளி சாதம் மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு சமைக்கவே சமைச்சிடலாம் அப்படின்னு பிளான் மாற்றிட்டோம். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் பண்ணிவிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய்லாம் போட்டு சாம்பார் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் சாதம் அது அண்டு வந்து புதினா தொகையல் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு நானும் அம்மாவுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4 மணிக்கே வந்து ஏஞ்சி எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அம்மா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. காய், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து அவங்க உட்காந்துட்டே அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் சமையல் வேலையை வந்து கடகடன்னு முடித்தேன். நம்ம வந்து எல்லாருமே வந்து தங்கச்சி வீட்டுக்கு போய் தான் அங்கேருந்து எல்லோரும் ஒன்றா போக போகிறோம். திருப்பதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி, தங்கச்சி வீட்டு ஃபேமிலி, எங்கள் சித்தப்பா, அப்புறம் இன்னொரு சின்னாத்தை எல்லாருமே சேர்ந்து தான் போகிறோம். அதனால் வந்து ஒரு 15-17 பேர்கிட்ட போகிறதுனால வந்து மத்தியானம் லன்ச் வந்து ஒரு 15 பேருக்கு செஞ்சிட்ருக்கோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பார் அண்டு உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் இந்த ரெசிபி எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோவுமே போய் பாருங்கள். இதெல்லாம் முடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டைம் வந்து ஒரு 5:30 6 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கோலம் 6 மணிக்காக போய் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தராக நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எப்போவுமே இல்லை கிளம்புறது வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டாக தான் கிளம்புவேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுட்டு தான் கிளம்புவேனே. அப்படியே ஒன் பை ஒன்னாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்து வந்து நான் சமையல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா புதினா தொகையல் வந்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து புதினா, தேங்காய், இஞ்சி, கொஞ்சமாக புளி இதெல்லாம் ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பருப்பு எல்லாம் தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் வந்து இங்கேயே முடிச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு டிஃபனுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி இட்லி தான் பண்ணியிருந்தேன். வேர்க்கடலை சட்னி வந்து ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துகிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து சட்னிக்கு வந்து ஒரு 6-7 பல்லு தேங்காய், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன சைஸ் புளி, இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சட்னி வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை சட்னியில் எடுத்து ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி அண்ட் வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடியே போகணுன்றது அவரோட பஞ்சுவாலிட்டி. அவர்கிட்ட நாங்கள் வந்து கோட்டி வீட்டுக்கு 9 மணிக்கெலாம் போகணுன்னு சொல்லிட்டோம். அவர் பார்த்திங்கன்னா 8 மணிக்கெலாம் கிளம்பி ரெடி ஆகிட்டார். ரெடியாகி வந்து உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் டிஃபன் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டு இருந்தோம். மதியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு தூக்கில் மாற்றிட்டு, ரொம்ப சூடாக இருந்தது, அதனால் வந்து கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு அப்படியே ஓப்பனில் வச்சுருந்தேன். போகும்போது மூடிக்கலாம் அப்படின்ட்டு தேவையான கரண்டி, உப்பு அதெல்லாம் எடுத்தாச்சு. தயிர் பாக்கெட் வாங்கிக்கிட்டோம். நம்ம வந்து திருப்பதிக்கு போகிறதுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம கார் வாங்கி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். அதனால் வந்து போகிறதுக்கு முன்னாடி வீட்லேயே ஒரு சின்ன பூஜை மாதிரி சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து தேங்காய், அப்புறம் வந்து எலுமிச்சைப்பழம் இதெல்லாம் வந்து சுற்றி உடச்சிட்டு கிளம்புனோம். எங்கள் பிரணீத் வந்து பார்த்திங்கன்னா அவனை வந்து நாங்கள் கிளப்பி விட்டுட்டேன் நான் முன்னாடியே. கிளம்பிட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டான், எப்போ சித்தி வீட்டுக்கு போவோம், எப்போ சித்தி வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்கன்னு அவர் நம்மளை டார்ச்சர் பண்ணலன்னா நாங்களும் கிளம்பவே மாட்டோம். நாங்கள் அப்படியே உட்காந்து பேசி பேசுன்னு பேசிகிட்டே இருப்போம். எங்கள் வீட்டில் வந்து கரெக்டாக பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதே அவர் ஒருத்தர் தான். அவரால் தான் நாங்கள் எல்லாம் கரெக்ட் டைமுக்கு கிளம்புறோம். நம்ம வந்து வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா 8:30க்கெலாம் கிளம்பியாச்சு. இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோட்டி வீட்டுக்கு டி நகருக்கு தான் போக போகிறோம். அவங்களுக்கும் கால் பண்ணி கேட்டேன், எல்லாம் வந்து கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால் பாப்பாலாம் குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு உடனே வந்து கிளம்பிட்டோம்.
அவங்க வீட்டு தெருவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பள்ளம்லாம் நோண்டிகிட்ருக்காங்க. மெட்ரோ வாட்டருக்கு ஏதோ சரி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் கார் வந்து உள்ளே போகாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளியவே நிறுத்திட்டு அங்கேருந்து வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் ஏறணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 காரில் போயிருந்தோம். லேடிஸ் எல்லாம் ஒரு காரு, ஜென்ஸ் எல்லாம் ஒரு காரு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிட்டோம். பிரணீத் மட்டும் எங்கள் கூட இருந்தான். அண்ட் மோகி மோக்ஷி கூட வந்து ஜாலியாக வந்து விளாடிட்டே அவங்கள கொஞ்சிக்கிட்டே போனோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பாளையம்லாம் தாண்டி போயிட்டுருக்கோம். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மணி 12 ஆயிடுச்சு. அப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போன லன்ச் வந்து நம்ம 1 மணிக்கெலாம் சாப்பிட்டுடணும். ஏன்னா நம்ம காலையிலே எழுந்து செஞ்சோம். அதனால் எங்கள் அம்மா எங்கேயாவது பார்த்து மர நிழலாக பார்த்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து இது பண்ணிகிட்டே சொல்லிகிட்டே இருந்தாங்க. முன்னாடி காரில் அவங்க ஃபாஸ்ட்டாக போயினே இருக்காங்க, நிறுத்தவே மாட்றாங்க எங்கேயுமே. நாங்களே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஏதாவது வாங்கணும், ஏதாவது நிறுத்துங்க, எங்கேயாவது நிறுத்துங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஒரு இடம் பார்த்து கொஞ்சம் ஒரு கடை மாதிரி ஹோட்டல் மாதிரி இருந்துச்சு. அது மூடி இருந்தது. அங்கே வந்து நிறுத்துனாங்க. பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்தது அந்த இடம். அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். என்னால் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக கேப்சர் பண்ண முடியல. நானும் அம்மா தான் எல்லாருக்கும் வந்து பரிமாறிட்டு இருந்தோம். அதனால் ஃபைனலாக லாஸ்ட்டாக வந்து பிரணீத்துக்கு ஊட்டிட்டு நானும் அம்மாவும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. கரெக்டாக வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா ட்ராவலிங் செம்ம ஃபாஸ்ட்டாக அப்படியே கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு போகிறதுக்கே. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி லாங் ட்ராவல். மோகி மோக்ஷி ஜாலியாக கொஞ்சிக்கிட்டு அவங்களும் அழவே இல்லை, ஒரே அமக்கலம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக ஒரு 4 o'clock அந்த டைமுக்கு வந்து நம்ம திருப்பதி ரீச் ஆகிட்டோம். நம்ம வந்து போகிறதுக்கு அப்போவே வந்து கீழே அலமேலு மங்காபுரம் போயிட்டு போகலான்னு ஒரு பிளான் வச்சுருந்தோம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நம்ம வந்து நம்மளுக்கு 6 மணிக்கு மேலே தரிசனம். இங்கேயே வந்து நம்மளுக்கு மணி 4 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே லேட் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு சரி நம்ம வரும்போது பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து மேல் திருப்பதிக்கே போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சித்தப்பா சித்தி டேரெக்டாக அவங்க அப்படியே வந்துடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கும் கால் பண்ணி எங்கே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருப்பதி உள்ள என்ட்ரி ஆயாச்சு. அங்கே போகும்போது மேல் திருப்பதிக்கு போகும்போது ஃபுல்லாக கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அந்த செக்கிங்க்கே வந்து எங்களுக்கு ஒரு 1/2 an hour கிட்ட ஆயிடுச்சு.
இந்த கேட் செக்கிங்கே பார்த்திங்கன்னா டோல் மாதிரி லைனில் போயிருந்தோம். ஒன் பை ஒன்னாக தான் இன்ச் பை இன்ச்சாக நகர்ந்தது. இந்த லைனில் நிற்கிறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்திங்கன்னா எல்லோரும் இறங்கிட்டு நம்ம பேக் முதல் கொண்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணோம். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக செக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு இது எல்லாமே செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காரில் வந்து வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக் அந்த மாதிரி வச்சுருந்தோம்னு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போட்டாங்க. நம்ம பேக் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெளில இங்கே நின்றுட்டோம். கார் செக்கிங் தான் ஒரு 10 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கார் வந்துடுச்சு. எல்லாமே பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அவங்கவுங்க சீட்டில் போய் செட்டில் ஆகிட்டு இருக்காங்க எல்லோரும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கே வந்து 4:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரொம்ப த்ரில்லிங்காக சூப்பராக இருந்தது. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. கோட்டியும் ஸ்டீஜாவும் கோட்டி முன்னாடி உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு ஆ ஊன்னு கத்திட்டே வந்தாங்க. அவளுக்கு கொஞ்சம் பயமும் இருந்தது. ஆனால் பயத்தை அப்படியே சமாளிச்சுக்கிட்டு கத்திட்டே வந்திருந்தாங்க.
கரெக்டாக வந்து ஒரு 1/2 an hour ஆயிடுச்சு நம்ம மேல் திருப்பதிக்கு வர்றதுக்கு. நம்ம மேல் திருப்பதி வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து டைம் 1 hour தான் இருக்கிறதுனால நம்ம டக்குன்னு போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகணுன்றதுக்காக வந்து அப்படியே கரெக்டாக வந்து மொட்டை அடிக்கிற இடத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக போயாச்சு. மொட்டை அடிக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கேமராலாம் அலோட் கிடையாது. அதனால வந்து அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நம்ம வந்து மொட்டைலாம் அடிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடியாகி வந்துட்டோம். நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டு வரத்துக்குள்ளே அவங்களுமே வந்து பாப்பாலாம் வந்து க்யூட்டாக ரெடி பண்ணி எல்லோரும் நாமெல்லாம் போட்டு ரெடியாக இருந்தாங்க. நாங்கள் வந்தோடனே நாங்களும் வந்து அங்கே போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நம்ம இவ்வளோ பேருக்கு போட்டுட்டு இவ்வளோ பைசான்னு கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிக்கெட் கவுண்டர் கிட்டே ரீச் ஆகிட்டோம். நம்ம வந்து 300 ரூபா டிக்கெட் கவுண்டர் கிட்டே போயாச்சு. சாமி பார்க்கறதுக்கு உள்ளே போனோம். சித்தப்பா சித்தி இன்னும் வரலன்றதுக்காக அவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 an hour கிட்டே வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம சாமி பார்க்க உள்ளே 6, 6:45 அந்த டைமுக்கு தான் உள்ளே போனோம். பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் நடந்து நடந்து போய் ஒரு கூண்டு மாதிரி உள்ளே போட்டாங்க. திறந்து விடுறதே வந்து பார்த்திங்கன்னா 10 மணி அந்த ரேஞ்சில் தான் விட்டாங்க. நம்ம சாமி பார்த்துட்டு வெளில வரத்துக்கு 12:30 1 ஆயிடுச்சு. நல்லபடியாக சாமியெல்லாம் பார்த்துட்டு துலாபாரம்லாம் வந்து மூலஸ்தானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஸ்ரீவாரி துலாபாரம் சொல்லிட்டு அங்கே சைடில் வச்சுருக்காங்க. நம்ம வந்து பாப்பாலாம் எடை போட்டுட்டு எவ்வளோ அமௌண்ட்டு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, அதை நம்மளை உண்டியில் போட்டுற சொல்லிட்டாங்க. ரொம்ப சிம்பிளாகவே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாத்தையும் வெளில வந்துட்டோம். வெளில வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். எல்லோரும் வந்து நடந்து நடந்து டயர்டாயிட்டாங்க. அதனால் அப்படி அப்படியே வந்து உட்காந்துட்டாங்க. மாமா வந்து பார்த்திங்கன்னா லட்டு வாங்க போயிருக்காரு. சரி நம்மளும் கொஞ்ச நேரம் அப்படியே இங்கே உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டோம். இப்போ நாங்கள் வெளில வந்தது பார்த்திங்கன்னா 12:45 1 மணி அந்த டைம் இருக்கும். அதுக்கப்புறமா இங்கேருந்து போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு 12 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கீழ் திருப்பதிக்கு போகிறதுக்கு அலோட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் நைட் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு வெடிகாலம் அந்த டைமில் வந்து கீழே மலை விட்டு இறங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நாங்கள் சாப்பிட்டதே வந்து பார்த்திங்கன்னா 1:30 மணி அந்த 2 மணி அந்த டைமுக்கு தான் வந்து சாப்பிட்டோம். அப்படியே எல்லோரும் பொறுமையாக சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஜாலியாக போச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட திருப்பதி பிளாக் இதோட முடியுது. நம்ம வந்து வெடிகாலம் வந்து ஒரு 4 மணி அந்த மாதிரி டைமில் வந்து கீழே மலையிலேருந்து இறங்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுநாள் காலைல வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை பார்க்குற என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.